சலமா அதை சும்மா சும்மா பிடிக்காங்க. அது சரியான ஆமா, பவர் உள்ளது உள்ள இனிமே வந்து இது பண்றம்மா. அண்ணே ஓடிட்டே இருக்கும்போது இறங்குறாங்களே யாரு? அந்த அக்யூஸ்னே அந்த லைஃப் வேற யாரு? வேற யாரு? நான் இந்த அணி டீம் இருக்குனே. அண்ணே மேலதான் இருக்கான், மாடியில தான் இருக்கான். வழியில இருக்கானா? ஆமா, மேலதான் காட்டுது. அண்ணே 4 பேர் மொத்தமா போனா முடிச்சிடலாம் நினைக்கிறேன். மாடிக்கு படி எங்க இருக்குன்னு தெரியறானே. அவன் பயத்துல சுட்டிருப்பான் நினைக்கிறேன். பக்கத்து வீட்டுல போய் பார்ப்போமா? பக்கத்து வீட்லயா? அந்த இருக்கா, நான் பார்த்துட்டேனே. நாம என்னை பார்த்தது ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானே. இருங்க, அவனை போயிட்டு ஒரே அடி அடிக்கிறேன் நான். ஆனா நிறைய பேர் இருந்தாங்க அடிக்கான். அண்ணே இங்க நான் ஒளிஞ்சிக்கிறேனே, நீங்க ஏறி அடிங்க, நான் பேக்கப் பண்றேனே. கன் ஷாட் மட்டும் தானே கேக்கு. நாம சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஆளையே காணானே. 3 ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வரங்க முட்டுச்சந்து வேற இருக்கு. அண்ணே இந்த இருக்கானே, இப்போ பாருங்க, படுத்து வந்து அடிக்கானே. போ, ஒரே பொண்ணு போட்டனே, முடிச்சாச்சுனே, போட்டாச்சு. யார்? ஆமா, இன்னும் ஒரு 2 பேரும் தானே இல்லை, அது ஆர்க்கு தானே. என்னால் அடிச்சேக்கா போட்டேன். ஆமா, பாட்டு தான் நினைக்கிறேன். அங்கிட்டு வந்து சுத்திட்டு வாங்க. யாரோட அங்க இருக்கானே போமா? என்னன்னே யாரும் சத்தமே இல்லாம இருக்கீங்க? எங்கண்ணா ஆளையே காணோம்? எங்கண்ணா போயிட்டீங்களா? ஓ, மெடிக்கெட் போட்டுருக்கீங்கண்ணே. சுத்துங்க சுத்து, நான் பொறுமையை சுத்துட்டேன். அந்த 2 ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். எம்மனா கிடக்கான் பார்த்து வரேன். யாருமே இல்லைண்ணே. நீங்க தானே அங்கே போய் 2 பேரும் என்னென்ன சரிங்க. ரூட் இருக்கீங்களா? இருங்களேன், நானும் வரேன், ஓடி வரேன். ரூட் இருந்தால் விட்டு வைங்கண்ணே. கொஞ்சம் கூட ரூட் இல்லைண்ணே. ரேங்க்கு போயிட்டு அனாமத்தை அடி வாங்கக்கூடாது இல்லைண்ணே. உன்னையும் போட்டீங்களா? வாங்க வாங்க போ. ஆமா, அதான் வந்தேன். அமைதியாகவே இருக்கீங்களாண்ணே? அப்படி அவன் திருப்பி அதை போனால் வெளுத்துரும். உள்ள போம். ஆயிரும்.
ஓதல இருந்துச்சு. அந்த சைடு ஒரு மத்தங்களா தான் இருந்தது. Enemies ahead. Mark the location. Mark the location. யாரு சலாமுன் தலைமையில் டிரைவர், நான் இல்லப்பா டிரைவிங். ஆனால் ரெண்டு அஜி இறங்கிட்டு நான் அவரை ரெண்டு பேரும் வரதானே ஏறி வரேன். ஆனால் இருங்க, மேலே ஏறி உட்காந்து கொடுத்தேன், அப்படியே கூப்பிட்டு போனேன். ஏ கையில் வந்துடக்கூடாத. இருங்க, நான் அவரு உட்காந்தாப்புல நான் உட்காரல. ஆனா ஆ போலாம். ஆனா இறக்கி விட்டுருச்சுனே. சரியா இறக்கி விட்டு இறக்கி விடலாம். அவன் தள்ளி விட்டான். என்ன இறங்கி விட்டுருச்சு. ஆனா ஒருத்தர் இறங்குறானா? சோ நல்லது கொஞ்சம் ஓடிடுவோமா இறங்கி. ஆ போனா நல்லா கிடக்க. ஆனா கலைஞ்சி படுத்துக்கிடுமா அந்த பிள்ளைய? படுத்துக்கிடுவான். அந்த இடத்துல படுத்து வெளியே தெரிஞ்சாதான் அடி விடுவோம், தெரியாமே படுப்போம். ஏன்னா எல்லாருமே அந்த இது ஒரு கும்பல் இருக்குல்ல, வச்சே போற கும்பல். அந்த கும்பல் கிட்ட அப்பதான் மறையிறது நல்லா இருக்கும். சோன் எப்படி இருக்குன்னு பார்த்து விட்டுறாங்க. எல்லாமே ஆகட்டும். இந்த உங்கள் வழியில் இந்த பின்னால் தான் இல்லை. யாருப்பா உண்டா நம்பரா? இவன் வேற அடி என்ன மூச்சு இறைங்கிற வழியா. ஏன்னா ஒரு டைமண்ட் அந்த இடத்துல துங்கிட்டு இருக்கனே, அது பிரச்சனை. அது எனிமி வந்துடும், அவங்கள போட்டு. ஆனா நான் ரெடி தான், வரவா அப்படின்னு போறான். ஆனா மொதல் அடி நான் தான் முடிச்சாங்க. படுத்து கிடந்தவனா பார்த்து அடிக்காம என்ன அடிச்சான்? முடிச்சிட்டான். எல்லாரையும் முடிச்சானா? இல்ல இல்ல, ரெண்டு பேரும் உயிரோடு திருச்சா உயிரோட. அடி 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 புடி ஸ்கோப் போட்டு அடிங்க.
ஸ்கோப் போட்டு அடிங்க ப்ரோ. தானே தானே ஆக்கிட்டானே. சில வேற சும்மா ஒரு ஒம்பது வேற எழுத்து. நான் எப்படி பார்த்தானேன்னு தெரியலையேனே. ஆஹா நாரு ஆஹா ஆஹா நம்ம ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படி. அது வேற. அதான் அவனை செவனே கிடந்தா அவனையும் பிடிச்சி அடிச்சு சரி ஓடிட்டு போயிட்டானே.